ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நேயர்களுக்கு வணக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கங்க.
இன்று காலை பொழுதுல உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி சார். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவினுடைய 55வது நினைவு நாள். தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணா எவ்வளவு பெரிய தாக்கத்தை செலுத்தியிருக்காரு அப்படின்னு இப்போ வரைக்குமே நம்மால உணர முடியும். இன்றைக்கும் கூட அரசியல் களத்துல பயன்படுத்தக்கூடிய பல சொல்லாடல்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, இந்த மாதிரியான சொற்கள் கூட அண்ணா கொடுத்ததுதான் அப்படின்னு. ஒரு இளைஞரா வந்து இன்றைக்கு அண்ணாவை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா படிக்கிறதன் மூலமாவோ அவருடைய எழுத்துக்கள் மூலமாவோ தெரிஞ்சுக்கலாம். ஆனா உங்களை போன்ற நபர்கள் வந்து அவருடைய சமகால அரசியலையும் பார்த்திருப்பீங்க. அண்ணாவை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
மிக பெருந்தன்மையான ஒரு மனிதர், கண்ணியமான ஒரு மனிதராக இருந்தார் திரு அண்ணா அவர்கள். அவருடைய சொற்கள் வந்து மிக கூர்மையானவை, ஆனா யாரையும் காயப்படுத்தாத கூர்மை நிறைந்தவை.
ம்.
இப்போ சில சில சொற்கள் வந்து இதை மாதிரி போடவே முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கும். அன்எம்ப்ளாய்டு யூத்தை பத்தி அவர் எழுதும்போது ரெண்டே ரெண்டு வரி தான் எழுதினார். வேலையற்றது, வீதியோரங்களிலே வேலையற்றதுகள். அது வேலையற்றவர்கள் எழுதல பாருங்க. வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள்.
ம்.
எவ்வளவு அருமையான சொல் பாருங்க.
ம்.
ரொம்ப சுருக்கமா அன்எம்ப்ளாய்மெண்ட் எப்படிப்பட்ட ஒரு பெரிய டேஞ்சர், ஒரு விபத்து, ஒரு ஆபத்தை வந்து நாட்டுக்கு கொடுக்க முடியுங்கிற பத்தி ரொம்ப அழகா எழுதினார்.
ம். ம்.
அதே மாதிரி அவருடைய இது வந்து ஆட்சி காலம் ரொம்ப குறைவா தான் இருந்தது. ஆனா ரொம்ப கண்ணியமான ஒரு ஆட்சி காலமா இருந்தது. சில சமயங்கள்ல அவருடைய பெருந்தன்மை வந்து நான் வந்து நினைக்கிறேன் ஓரளவு பலவீனமாகவும் இருந்தது.
ம்.
மாணவர்களுக்கும் இவங்களுக்கும் பஸ்ஸு தொழிலாளர்களுக்கு இடையில ஒரு ஸ்ட்ரைக் வந்தது. அந்த ஸ்ட்ரைக்ல வந்து அவர் வந்து ரெண்டு பேருமே சிறுவர்கள் மாதிரி குழந்தைகள் மாதிரி தான் சொல்லிட்டு கடினமான ஆக்ஷனே எடுக்காம அவங்க கூட திரும்ப திரும்ப பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருந்தார், மன்றாடிக்கிட்டு இருந்தார், நீங்க ரெண்டு பேரும் இது மாதிரி வந்து போராடக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
ஆனா அதே இது கலைஞர்னா அவர் கோட்டா சிஸ்டம் வச்சிருந்திருப்பார்.
ம்.
அங்க 4 பேர் அரெஸ்ட் பண்ணி, இங்க 4 பேர் அரெஸ்ட் பண்ணி கடைசியில வழக்கை கண்டினியூ பண்ணியிருக்க மாட்டார்.
ம்.
உடனடியா அந்த இது லா அண்ட் ஆர்டர் சீர்குலை பண்ணவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு யாரா இருந்தாலும் இதெல்லாம் பண்ணக்கூடாது தம்பிகளா, வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பியிருப்பார்.
ம்.
அந்த மாதிரி சில சமயங்கள்ல அண்ணா வந்து மிக பெருந்தன்மையாக இருந்தார்.
ம்.
அதன் காரணமாக அவர் கண்டிப்பான மனிதராக தெரியாமல் சற்று பலவீனமாக காணப்பட்டார் அப்படிங்கிறது வந்து உண்மை, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அவருடைய சிந்தனை தெளிவு இருக்கு பாருங்க, it is incomparable.
ம்.
அதாவது ஏட்டு படிப்பு அதிகம் படிக்காத ஒரு பெரியவர் இந்த நாட்டில் மிக பெரும் புரட்சியை ஏற்படுத்தும் வல்லமை உடையவர் தெரிஞ்சு அவருக்கு பின்னாடி, பெரியாருக்கு பின்னாடி ஒரு ஃபாலோயரா அவருக்கு பின்னாடி வந்து போனார்.
ம். ம்.
இவ்வளவு தூரம் படிச்சிருந்த அண்ணா.
ம்.
ஏன்னா அந்த நுண்மான் நுழைவுலம் அண்ணாவுக்கு இருந்தது, யாரால் இந்த நாட்டில் சமூக நீதி புரட்சி ஏற்படுத்த முடியும், யாருக்கு அந்த வல்லமை இருக்கின்றது அப்படிங்கிறது அவரால் புரிய முடிந்தது. பெரியார் பத்தி நண்பர்கள்ட்ட பேசும்போது நான் சொல்லுவேன், he had the ability to fight rudely and if necessary crudely fight பண்ண முடிஞ்சது அவரால்.
ம். ம். <laughs> ம்.
பண்ணுவார், அது மாதிரி பண்ணுவார். அப்படிப்பட்ட அதிர்ச்சி வைத்தியம் தேவை அப்படின்னு சொல்லி நினைச்சாரு.
ம்.
அதே மாதிரி செஞ்சு காட்டினார். அவர் கூடவே இருந்த அண்ணா வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம் ஒன்னே ஒண்ணு சொல்றதுன்னா, இந்த சீர்திருத்த கல்யாணங்கள்னு சொல்லி அந்த காலத்துல திராவிடர் கழகத்தில் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது எந்த மதச்சடங்குகளும் இல்லாம வேதியர்களை அழைக்காம கல்யாணத்தை முடிக்கிறது.
ம். ம்.
இப்ப இந்த நாட்டு சட்டம் எப்படி இருந்ததுன்னா, அந்த சீர்திருத்த கல்யாணம்லாம் செல்லத்தக்க கல்யாணங்கள் கிடையாது அந்த காலத்துல சட்டப்படி.
ம்.
இவங்க வந்த உடனே கொண்டு வந்த முதல் சில திட்டங்களில் ஒன்று, சட்ட திருத்தங்களில் ஒன்று இந்த சீர்திருத்த கல்யாணங்கிறத வந்து இது அங்கீகரிக்கப்பட்ட சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட திருமணங்களாக கொண்டு வர்றது.
ம்.
அதுக்கு வந்து ஒரு சட்ட வரைவு வந்து அண்ணாட்ட வந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
அவர் சொன்ன உடனே அந்த சட்ட வரைவு, அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தார், அவர் டக்குன்னு அதை வந்து அப்ரூவ் பண்ணிருக்கலாம்.
ம்.
அவர் சொன்னாரு, பெரியார்ட்ட ஒரு தரம் காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அந்த சட்ட வரைவு என்னவா இருந்ததுன்னா, வேதியர்களை அழைக்காமல் எந்த விதமான மதச்சடங்குகளும் செய்யாமல் கணவன் மனைவிக்கு ஆண் பெண்ணுக்கு தாலி மட்டும் கட்டி கொள்வது என்பது அங்கீகரிக்கப்பட்ட சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தது.
ஆ. ம்.
இதை பெரியார்ட்ட போய் சொல்லணும்னு அவர் பெரியார் வந்து, இது என்ன வெங்காயம், தாலி வந்து தாலி கட்டுறதே வந்து அடிமைத்தனம்னு சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் அந்த அடிமைத்தனத்தை கொண்டு வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அடு சொல்லியிருக்காரு.
<laughs> ஆ.
தாலியே கட்டக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் இது கல்யாணமே இல்லைன்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களே சொல்லிடுவாங்க. அதனால இந்த சட்டத்தை இது எப்படி கொண்டு வாங்க, வேதியர் இல்லாமல் சடங்குகள் இல்லாமல் தாலி கட்டியோ கட்டாமலோ ஒரு ஆண் பெண் இருவரும் இணைந்து திருமணம் என்று சொல்லிக் கொண்டால் அது திருமணமாகும்,
ஆ. ம். ம்.
வித்தவுட் மங்கள சூத்ரா அப்படின்னு சொல்லி. இது பாருங்க அவருடைய ஷார்ப்னஸ் பாருங்க, பெரியாருடைய ஷார்ப்னஸ்.
ம்.
இதுக்காகத்தான் பெரியாற்ற அண்ணாவுக்கு அவ்வளவு அளவு கடந்த மரியாதை இருந்தது.
ம்.
ஒரு முதல்வராக இருந்து ஒரு சட்டமுறை வந்து நீங்க ஒரு தரம் பார்த்துருங்க சொல்லக்கூடிய பெருந்தன்மை அவற்றை இருந்தது.
ம்.
அந்த பெருந்தன்மை சரியான முறையில் தான் சென்று சேர்ந்திருக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இந்த மாநில சுயாட்சி இதெல்லாம் பத்தி அரசியலுக்கு வந்த உடனேயே நாத்திகம் பேச முடியாதுன்னு அண்ணாவுக்கு தெரியும்.
ம்.
அதனால இறைவன் இல்லைன்னு பெரியார் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லி, இதுக்காகத்தான் பெரியார் அரசியலுக்கு வரமாட்டேன்னார்.
ம். ஒருவனே தேவன்.
அரசியலுக்கு வந்தா காம்ப்ரமைஸ் பண்ணணும், நான் வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னது காரணமே சமூக சீர்திருத்த போராளியா கடைசி வரைக்கும் இருந்தது காரணமே அதுதான்.
ம்.
ஆனா அரசியல் அதிகாரம் பெற்றாலுடைய உங்கள் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை சட்டபூர்வமாக்க முடியாது அப்படிங்கிற அண்ணா தெளிவா இருந்தார்.
ம்.
ரெண்டுமே தேவையா இருந்தது.
ம்.
ஒரு சமூக சீர்திருத்த போராளியும் தேவையா இருந்தார், அந்த போராளியுடைய சமூக சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய அரசியல் பலமும் தேவைப்பட்டது.
ம்.
அப்படிங்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது வந்து திராவிட கழகத்துல வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி தான். எந்த ஒரு காரணத்தை சொல்லி அவங்க வெளியில வந்தாலும் அந்த காரணம் எந்த அளவுக்கு சரியான காரணம் அப்படிங்கிறது பின்னாடி வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த காரணம் நாங்க சொன்னோம், பெரியார்கிட்ட இருந்து நாங்க அரசியல் பண்ணணும் பிரிஞ்சு வந்தா எங்களுக்கு எந்த செல்வாக்கும் இருக்காது, அதனால நாங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு வர வேண்டியிருந்தது அப்படின்னு பின்னால வந்து அவங்க ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து உறவுகள் வந்து கொஞ்சம் கசந்திருந்த உறவுகள் மறுபடியும் நன்கு துளிர்த்து வளர்ந்ததுக்கு இதுதான் காரணம்.
ம்.
கொள்கை ரீதியாக இருவரும் ஒன்றாக நின்றார்கள் அப்படின்னு தான் காரணம்.
ம்.
அண்ணா ராஜ்யசபால பேசின பேச்சு ஒரு 11 நிமிஷமும் என்னமோ கொடுத்திருந்தார் அவைத்தலைவர்.
ம்.
அவருடைய பேச்சு வன்மையை பார்த்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு தயவு செய்து அவரை தொடர அனுமதிங்கன்னு சொல்லி சொன்னார். ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசினார்னு சொல்லுவாங்க அந்நியாரம்.
ம்.
அந்த பேச்சு வந்து மிக பிரபலமான ஒரு பேச்சு. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், இது இந்திய ஆட்சி மொழியாக பெரும்பான்மையோர் பேசுகிறார்கள், எனவே இந்திய ஆட்சி மொழியாக வர வேண்டும் அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னாரு, பெரும்பான்மையானவர்கள் பேசுகின்றார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்திய ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கின்ற பறவை காக்கைதானே, நீங்கள் ஏன் மயிலை தேசிய பறவையாக அறிவித்தீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்டார். இதுக்கு மேல் பதில் சொல்றதுக்கு யாராலையுமே முடியாது.
ம். <laughs>
அது பாருங்க எவ்வளவு மென்மையா கடிதோச்சி மெல்லெறிக அப்படிங்கிறதுக்கு அந்த இலக்கணத்துக்கு இலக்கியம் வாழ்ந்தார். இது தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலும் மிக குறுகிய காலமே முதலமைச்சராக இருந்த அண்ணாவுக்கு மிகச் சிறப்பான ஒரு இடம் நிச்சயமாக உண்டு.
ம். நீங்க சொன்னது மிக குறுகிய காலத்துல ஆட்சியில் இருந்தாலும், அவர் செய்த பணிகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே பெரிய நீண்ட காலம் இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது சார். அடுத்து செய்திகளுக்குள்ள போயிரலாம். முதல் செய்தி, நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார். இறுதியாக எப்போ வராரு? வரக்கான அறிகுறிகள் தெரிஞ்சுட்டே இருந்த சமயத்துல நேத்து அவருடைய கட்சியை வந்து தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. 3 பக்க அறிக்கை. முதல்ல இவருடைய அரசியல் வருகையை எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த கட்சியுடைய பேர் என்னங்க?
தமிழக வெற்றி கழகம். ஆ.
அவங்க முதல்ல தமிழ் சரியா எழுத படிக்க தெரியணும். அதுல எக்கன்னா போடாம ஒற்றுப்பிழையோட ஆரம்பிச்சிருக்காங்க.
<laughs>
அதை முதல்ல நேத்து வந்து என்கிட்ட ஒரு இது உரையாடல் இருந்தால் அதில் இதைத்தான் சொன்னேன். அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் வந்திருந்தார் அந்த உரையாடலுக்கு. நான் சொன்னேன், முதல்ல தமிழ் சரியா கத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம், தமிழை கொலை பண்ணக்கூடாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது வந்து தேவையற்றது.
இந்த நான் கலைத்துறையில் உள்ளவங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, இப்ப கதாசிரியர்கள் அரசியலுக்கு வர்றாங்கன்னா, பாடலாசிரியர்கள் அரசியலுக்கு வர்றாங்கன்னா, they have originality in creativity.
ம். ம்.
நடிகர்கள் வந்து என்ன, மற்றவங்க சொல்ற டயலாக் அப்படி திருப்பி சொல்றாங்க, கெட்டிக்காரத்தனமா சொல்றாங்க.
ம்.
எந்த டயலாக் யார் கொடுத்தாலும் சிவாஜி கணேசன் பேசுற மாதிரி யாராலையும் பேச முடியாது. இப்ப சிவகங்கை சீமைங்கிற படத்துல வந்து கண்ணதாசன் எழுதின வசனங்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சக்தி கிருஷ்ணசாமி எழுதின வசனத்தோட கூர்மையானது.
ம்.
ஆனா அந்த வசனங்கள் நிலைச்சு நிக்கல, கட்டபொம்மன் வசனங்கள் நிலைச்சு நின்னது.
ம்.
அது காரணம் பேசின விதம். ஆனா அந்த வசனத்துக்கு சொந்தக்காரர் சிவாஜி கணேசன் கிடையாது.
ம்.
அந்த வசனத்துக்கு சொந்தக்காரர் வந்து சக்தி கிருஷ்ணசாமி.
ம்.
இதனாலதான் இவர் ரஜினிகாந்த் ஒருத்தர் கேட்டாங்க, அரசியலுக்கு வர்றே வரேன்னு 25 வருஷமா சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா, யாரோ ஒருத்தர் எழுதினாரோ அதை நான் சொன்னேன், அதுக்கு என்னைய பிடிச்சி நீங்க வந்து கேட்கறீங்கிற மாதிரி தன்னுடைய ஒரு படத்துல வந்து ஒரு காட்சி அமைச்சார்.
ம்.
இப்ப இவங்களுக்கு வந்து இவர், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ரஜினிகாந்த் ஆகட்டும் விஜய் ஆகட்டும், இப்ப எம்ஜிஆரை பொறுத்த மட்டும் எக்ஸ்ட்ரான்னு சொல்லி கீழ்த்தரமாக பெயர் வைத்திருந்த போது அதை துணை நடிகர் அப்படின்னு பெயர் கொடுத்ததே எம்ஜிஆர் தான்.
ம்.
இது மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம்.
ம்.
அவருடைய மனித நேயத்துக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடத்தை வாங்குறதுக்கு உதவி செஞ்சவங்கள முக்கியமானவர் எம்ஜிஆர். பின்னாடி விஜயகாந்த் வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு அதே மாதிரி உதவி செஞ்சார்.
ம். ம்.
திரைப்படத்துல வந்து நடிக்கும்போது அவர் தன்னுடைய சக தொழிலாளர்களுக்கு எந்த அளவுக்கு உதவினார்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம். இன்னைக்கு விஜய் தான் ரொம்ப அதிகமாக பணம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இங்க ஒரே ஒரு திரைப்படத்தை உருவாக்குற சமயத்துல நான் போய் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சு. என்னுடைய நண்பர் ஒருவர் அந்த திரைப்படத்தை உருவாக்கிட்டு இருந்தாரு. அந்த மேக்கப் மேன் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், அது வந்து லோ பட்ஜெட் படம், அதனால எல்லாருக்குமே குறைவான சம்பளம் தான்.
ம். சரி, சரி.
மேக்கப் மேன் வந்து கேட்டார், ஒரு நாள் பூரா மேக்கப் போடுறதுக்கு அவருக்கு 500 ரூபா சம்பளம்.
ம்.
நான் கேட்டப்ப இவ்வளவுதான் எல்லாரும் வாங்குறாங்களான்னு. இல்லை சார், பெரிய ஆக்டர்னா அது வேணும்னா ஒரு 5000 ரூபா இருக்கும் சார். இப்போ ஒரு நாளைக்கு 5000னா 30 நாள் வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு 1.5 லட்சம் ரூபா வருது.
ம். ம்.
ஒரு நடிகர் வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேல வாங்குறாரு.
ம்.
தன்னுடைய துறையில வந்து இவங்க எந்த அளவுக்கு வந்து பேரிட்டி இன் இன்கம் கொண்டு வந்திருக்காங்க, அதுல எத்தனை பேர் வாழ வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு, நிரந்தரமான ரிலீஃப் இல்லை கியூர் என்ன பண்ணிருக்காங்க இவங்க?
ம். ம்.
தன்னுடைய துறையிலேயே தன்னுடைய லாபத்தோடு மற்ற எதையுமே பெருசா நினைக்கலையே. இவங்க தமிழ்நாட்டு அரசியல் வந்து என்ன பண்ண போறாங்க? அடுத்து இன்னொன்னு என்னன்னா, நடிகர்கள் பெரும்பாலும் விவரம் தெரியாதவங்க. சொன்னா சில பேருக்கு கோபம் வரும். எம்ஜிஆருக்கே விவரம் தெரியாது.
ம்.
எம்ஜிஆர் ஒரு மனித நேயர், மனித பண்பாளர்.
ம்.
ஆனா அவருக்கு வந்து அரசியலும் தெரியாது, அரசும் தெரியாது. எமர்ஜென்சியை வந்து இந்தியாவில் தேவைப்பட்ட நேரத்தில் சரியாக கொண்டு வந்தார்கள் அம்மையார்னு எமர்ஜென்சியை டெமோக்ரஸிக்கு எதிரான ஒரு ஸ்டெப்பை வந்து வரவேற்றவர் தான் எம்ஜிஆர். அவ்வளவுதான் அவருக்கு தெரியும்.
எம்ஜிஆர்.
1947ல இருந்து 1987 வரைக்கும் இருந்த 40 வருஷத்துல எம்ஜிஆர் ஆட்சி முடிகிற அந்த 87 வரைக்கும் இன்டைரக்ட் டாக்ஸ் ரொம்ப அதிகமா இருந்தது வந்து எம்ஜிஆர் உடைய ஆட்சியில தான். இன்டைரக்ட் டாக்ஸ் வந்து யாரை பாதிக்கும்?
ம்.
டைரக்டா பாதிக்கிறது ஏழைங்களை தான். ஏன்னா இவங்க பீடி, சிகரெட்டு, கடுகு, அரிசி, உப்பு, புளி இது எல்லாத்துக்குமே போடுறது இன்டைரக்ட் டாக்ஸ்.
அப்ப எம்ஜிஆர் வந்து ஆன்டி பவரா?
ம்.
நிச்சயமா கிடையாது. அவரை பத்தி என்ன வேணாலும் குறை சொல்லலாம், ஆனா ஆன்டி பவர்னு சொல்ல முடியாது. பிறகு அவர் காலத்துல இப்படி வந்தது?
ம்.
ஒரு 11.5 கோடி ரூபாய் அதிகமா கொண்டு வர வேண்டியிருக்குன்னா அங்க போய் சார் நிதி நிலைமையில வந்து ஒரு 11.5 கோடி ரூபாய்க்கு டாக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, இந்த வெத்தலை இந்த இது இதுல எல்லாம் போட்டா சரியா போயிடும். அவர் டக்குன்னு கையெழுத்து போட்டு போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியாது என்னுடைய இம்பாக்ட் என்னன்னு. அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ம்.
நடிகர்களுக்கு வந்து மக்களுடைய நாடி துடிப்பு தெரியாது. ஏழைகளை பத்தி இவ்வளவு கவலைப்பட்ட எம்ஜிஆருக்கு இந்த டாக்ஸேஷன் சிஸ்டம் என்ன, பிசிக்கல் சிஸ்டம் என்ன, இதெல்லாம் என்னன்னு தெரியாது. விஜய்க்கு எந்த அளவுக்கு இதெல்லாம் தெரியும்?
ம்.
இப்ப சரியான புரிதல் உள்ளவங்ககிட்ட வந்து அட்வைசஸ் இருக்கும்போது அந்த அட்வைசஸ் தப்பான அட்வைஸ் கொடுத்தா இவங்க புடிச்சுக்கிடுவாங்க. அவங்கள என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
ஆனா விஜய் நல்ல மனசோட அரசியலுக்கு வர்றாருன்னு வைங்க, இந்த மாதிரி புரிதல் இல்லாம வரும்போது ஒரு 4 பேர் நல்லவங்களை, கெட்டிக்காரங்களை, நாணயமானவங்க நம்பி பக்கத்துல வச்சுக்குவாரு. அவங்கள யாராவது தப்பான அட்வைஸ் கொடுத்தா இவருக்கு தெரியுமா?
ம்.
அப்ப அதனால என்ன இம்பாக்ட் வரும்? உங்களுக்கு வந்து மக்களுடைய, சாதாரண மக்களுடைய அரசு நடத்துவதுங்கிறதுக்கு வந்து எல்லாத்தையும் பத்தி தெரியணும். தொழில் வளரணும், இண்டஸ்ட்ரி வளரணும், வணிகம் வளரணும், மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்ச ஒரு பிசிக்கல் பாலிசி இருக்கணும். மிக்சட் எக்கானமி வேணுமா, கேபிட்டலிஸ்ட் எக்கானமி வேணுமா, கம்ப்ளீட்லி சோசியலிஸ்ட் எக்கானமி வேணுமா, கம்யூனிஸ்ட் எக்கானமி வேணுமா, இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்கு எது தேவையானது அப்படிங்கிறத பத்தின புரிதல் இருக்கணும்.
ம்.
இப்படிப்பட்ட புரிதல்லாம் விஜய்க்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி புரிதல் வர்றதுக்கான வாய்ப்பும் அவருக்கு கிடையாது. அவர் பாவம் 25-30 வருஷமா சினிமாவில் இருந்தார். தன்னுடைய சினிமா கேரியர் வந்து நல்லா அழகா வந்து கொண்டு போனாரு.
ம்.
இன்னைக்கு வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியா சினிமாவில் இருக்காரு.
ம்.
ரஜினிகாந்த் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போனாரு. ரொம்ப மாஸ் கரிஸ்மா உள்ள ஒரு ஆக்டர் தான் இருந்தது. அங்க போன உடனே பெட்ல படுத்து கிடந்த ஒரு பையன் வந்து அவரை பார்த்து கேள்வி கேட்டான். இப்பதான் டைம் கிடைச்சது உங்களுக்கு இங்க வர்றதுக்கு அப்படின்னு கேட்டான்.
ம். ம்.
பேசாம தலையை குனிஞ்சிட்டு போனார். உங்களுடைய சினிமா மாஸ் வேற, அரசியலுக்கு வரும்போது மக்கள்கிட்ட எல்லா கேள்விகளையும் எதிர்நோக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். இவங்களுடைய 3 பேஜ் லெட்டர் மாதிரி ஒண்ணு பார்த்தேன் நான்.
ம்.
அதுல கொள்கை பிரகடனம்னு ஒண்ணும் கிடையாது, லார்ஜ் ஸ்கேல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு.
ஆமா. அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதெல்லாம் சொல்லப் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் கேட்கிறேன், ஒரு விலைவாசி இன்னைக்கு வந்து அநியாயமா உயர்றதோ அல்லது தென்னக மாநிலங்களுக்கு வந்து வரி வசூலிச்சதுல வந்து கொடுக்க வேண்டிய அளவுக்கு ஷேர் வரல அப்படிங்கிறத பத்தியோ போராட்டம் நடத்துறதுக்கு விஜய் ரெடியா இருக்காரா? மாநிலத்துல வந்து விலைவாசி கூடிருச்சு, அது வேங்கைவயல் மாதிரி ஒரு கொடுமை நடந்துருச்சு, அதுக்காக வந்து அரசு எதிர்த்து போராட்டம் நடத்துறதுக்கு ரெடியா இருக்காரா? போராட்டம் நடத்தினா ஜெயிலுக்கு வரைக்கும் போகணும்,
ம்.
அதுக்கு ரெடியா இருக்கும்.
ஆனா ம். ஓ! ஆனா ஜனநாயக நாட்டுல வந்து எல்லோரும் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஒண்ணா பார்க்கலாமா சார்?
ரைட், ஆமா, கண்டிப்பா எல்லாரும் அரசியலுக்கு வர உரிமை உண்டு, எல்லாருக்கும் அரசியல் வர தகுதியும் இருக்கணும், உரிமை எல்லாருக்கும் உண்டு.
ம்.
இந்த நடிகர்களை பொறுத்த மட்டும் என்னுடைய இவர் விவேக் வந்து ஒரு படத்துல சொன்னார், இவர்கிட்ட ரஜினிகாந்த் சொல்லுவாரு, சின்ன பசங்கள்லாம் இப்ப வந்து இது காட்டுறான்ப்பா, மாஸ்க் காட்டுறான், ரெண்டாவது படத்துல நடிச்சோடனே தமிழக எதிர்கால முதலமைச்சருங்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் பேசுவார்.
ம். ம். ம்.
எடுத்த உடனே முதலமைச்சராக வரணும், எடுத்த உடனே அரசியல் கட்சி தலைவராக வரணும்னா கீழ்மட்டத்திலிருந்து இப்ப இதுல
ம்.
இங்கிலாந்துல வந்து இங்க நம்ம டிஜிபின்னு சொல்றோமே, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், அந்த பதவிக்கு இங்கிலாந்துல உள்ள பேர் என்ன தெரியுமா?
ம். ம்.
Chief constable. அந்த பதவிக்குள்ள பேரு Chief கான்ஸ்டபிள்.
சீஃப் கான்ஸ்டபிள். ம். ம்.
ஏன் தெரியுமா? கான்ஸ்டபிளா பீட்ல ஆரம்பிச்சவங்க தான் பல்வேறு நிலைகள் வந்து அவங்க கெட்டிக்காரத்தனத்தை ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி கடைசியில வந்து சீஃப் கான்ஸ்டபிள் ஆவாங்க, டிஜிபி ஆவாங்க.
ம்.
அவங்களுக்கு கீழே உள்ளது என்னன்னு நல்லா தெரியும். இப்ப இந்த ஐஏஎஸ் மாதிரி சர்வீஸ் வந்து எடுத்த எடுப்புலயே வந்து எடுத்த எடுப்புலயே எங்களை செக்ரட்டரியேட்ல செக்ரட்டரியா போடுறது இல்லையே.
ம்.
முதல்ல அசிஸ்டன்ட் கலெக்டரா இருக்கும்போது நாங்க வந்து சர்வே அண்ட் செட்டில்மெண்ட்ல வந்து எங்கள்கிட்ட செயின் கொடுப்பாங்க.
சப் கலெக்டரா. ம்.
இந்த லேண்டை மெஷர் பண்ற செயின் இழுத்துக்கிட்டு ஓடணும்.
ம்.
அடுத்து வந்து முதல்ல சப் கலெக்டர் வந்து ட்ரைனிங் சமயத்துல பிடிஓ வேலை பார்க்கணும், தாசில்தாரா வேலை பார்க்கணும், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கூட உட்காந்துருக்கணும், ட்ரெஷரி ஆஃபீஸர் கூட உட்காந்துருக்கணும்.
ம்.
2 வருஷம் இப்படி ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சப் கலெக்டர் போஸ்ட்ல போடுவாங்க. முதல்ல டிஸ்ட்ரிக்ட்ல தான் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் செக்ரட்டரியேட் கொண்டு வருவாங்க.
ம்.
எதனால? மக்களுடைய நாடி துடிப்பை தெரியாம, பல்ஸ் தெரியாம ஒருத்தங்க வந்து செக்ரட்டரியா இருந்து இங்க வந்து சரியா நிர்வாகம் பண்ண முடியாது.
ம்.
அதனால அரசியலுக்கு வர்றவங்க முதல்ல கீழ்மட்டத்துல இருந்து வர தெரிஞ்சுக்கணும். சோ வந்து இது வாரிசு அரசியலை பத்தி எதிர்த்து சோ வந்து என்ன சொன்னாரு? ஸ்டாலினை பத்தி நான் அப்படி சொல்ல மாட்டேன், ஸ்டாலின் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்து தலைமை பதவிக்கு தகுதியானவன் நான் சொல்லுவேன், ஏன்னா புடம் போட்ட தங்கமா அவரை கீழே இருந்து கொண்டு வந்திருக்காரு கலைஞர் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
ஸ்டாலின் படாத கஷ்டமா? இளைஞரணிலிருந்து ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் இருந்தாரு? Mayor, MLA, minister, deputy chief minister, அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர். நரசிம்மராவ் இந்த மாதிரி, நரசிம்மராவ் அதே மாதிரி தான் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஆந்திர பிரதேஷ்ல, அதுக்கப்புறம் கேபினெட் மினிஸ்டர், அதுக்கப்புறம் ஆந்திரா சிஎம், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால ஹெச்ஆர்டி மினிஸ்டர் இருந்திருக்காரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்திருக்காரு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருந்திருக்காரு, ஹோம் மினிஸ்டர் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் வந்தார்.
ம்.
நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் வந்தோ சொல்லுவோம், யாருமே இவரை ஏமாற்ற முடியாது, ஏன்னா அவருக்கு தெரியும் அரசியல்.
ம்.
அப்படிப்பட்டவங்க வரும்போது அவருடைய இதுல வந்து பெரிய பல பேருக்கு அந்த சாதனை தெரியாது. பாகிஸ்தான் கூட கார்கில்ல நமக்கு வந்து பெரிய இதெல்லாம் நடந்தது தெரியும் உங்களுக்கு, பெரிய பெரிய டென்ஷன்லாம் இருந்தது. அந்த நேரத்துல சைனா ஒன்லி மேடு நாய்சஸ்.
ம்.
ஆனா ஒரு தரம் கூட பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்த பக்கம் வரணும்னு அவங்க நினைச்சது இல்லை.
ம்.
லேக்னு சொல்லுவோம், line of actual control. Line of actual கண்ட்ரோலை de facto border மாதிரி நிலைநிறுத்தி வச்சிருந்தார் நரசிம்மராவ். அவருடைய கெட்டிக்காரத்தனம். இப்ப அப்படிப்பட்டவங்க அரசியலுக்கு வந்தா தான் நாட்டுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஒரு மாஸ் அப்பீல் இருக்கு.
இன்னைக்கு ம்.
இன்னைக்கு வந்து நமக்கு வந்து 50 50 55 வயசாச்சு, இன்னும் 5 வருஷம் கழிச்சு ஹீரோவா நடிக்கிற நின்று போயிடும். அப்ப சினிமால தான் சல்யூட் வாங்கிட்டு இருந்தோம் போலீஸ்காரங்கிட்ட, நிஜ போலீஸ்காரங்கிட்ட சல்யூட் வாங்குவோம் அப்படிங்கிற ஆசையில எல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது. அது அவங்களுக்கு நல்லது இல்லை, அரசியலுக்கு நல்லது இல்லை.
இன்னைக்கு அதான் ம். இன்னைக்கு வந்து அதான் அவருடைய கட்சி பேர்லயுமே கூட தமிழக வெற்றி கழகம்னு வந்ததுல, தமிழ்நாடு, தமிழகம்ங்கிற சர்ச்சைக்கு மத்தியில ஒரு தமிழகம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணியிருக்காரு.
கலகங்கள் இல்லா தமிழகம் அப்படிங்கிற அந்த பாஜக பேசிய அரசியலும் இவர் எடுப்பாரா அப்படிங்கிற உரையாடலும் இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் இவரை ஒரு பொருட்டு, சாரிங்க, இவர் ஒரு பொருட்டா மதிச்சு அரசியலை பேசி, இவர் முதல்ல அரசியலுக்கு வரட்டும், வந்து என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அதுக்குள்ள எதுக்கு இவரை பத்தி இத்தனை பேச்சு?
Okay sir.
I don't want to waste my time. Sorry.
Okay sir. அடுத்த செய்தி சார். நேற்று வந்து தமிழகத்தில் 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல என்ஐஏ வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. குறிப்பான செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகள்ல வந்து இந்த சோதனைகள் நடந்திருக்கு. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான, அதே மாதிரி சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம், வெளிநாடுகளிலிருந்து பணம் வாங்கியிருக்கிறாங்கிற மாதிரியான புகார்களின் அடிப்படையில சோதனை நடத்ததா சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? மக்களவை தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய சூழல்ல நாம் தமிழர் கட்சியை மிரட்டுவதற்கான ஒரு அணுகுமுறையை அதை பார்க்கலாமா? இதை எப்படி சார் நீங்க புரிஞ்சுக்கிறது?
வெளிநாட்டுல உள்ள பல பேர் வந்து தமிழர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை ரொம்ப பெருசா நினைக்கிறாங்கிறது நிஜம். அவங்க பணம் அனுப்பலாம். இன்னைக்கு விடுதலை புலிகள் எங்க இருந்து பணம் அனுப்புறாங்க? விடுதலை புலிகள் எங்க இருக்காங்க? அவங்க என்ன, are they reorganising themselves? Sinhala நாடு வந்து இது ஸ்ரீலங்கா வந்து அதை பத்தி பயந்துகிட்டு இருக்கா? இங்கேயே ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம். அதனால இன்னைக்கு வந்து விடுதலை புலிகள்ட்ட எங்க பணம் இருக்கு?
ம்.
அதனால இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுங்கிறது நிஜம்தான். அது எல்லா கட்சிகளுக்கும் வருது.
ம்.
நாம் தமிழருக்கு இளைஞர்கள் மத்தியில வந்து வெளிநாட்டுல உள்ள சில இளைஞர்கள் வந்து அந்த கட்சியை ரொம்ப நம்புறாங்கன்னு எனக்கு தெரியும். நான் அமெரிக்காவுக்கு போன போது, இதுல ஜெர்மனி போன போது இதெல்லாம் பார்த்திருக்கேன் நான்.
ம்.
அதனால அங்கிருந்து பணம் வரலாம், தனிப்பட்ட முறையில் அவங்க பணம் அனுப்பிக்கலாம். அதனால இது விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது எதுக்காக வேண்டி திடீர்னு இப்படி. ஆனா என்னோட என்னையே எந்த காரணமே இல்லாம இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லி விசாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும்.
ம்.
அப்ப விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்களா இருக்கிற, ஏன்னா விடுதலை புலிகள் இயக்கம் இன்னைக்கு பலமா இருக்கோ இல்லையோ, அதனுடைய ஆதரவாளர்கள் வந்து அன்னைக்கு இருந்த ஆதரவாளர் இன்னைக்கு இருக்காங்க, அப்படி இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அனுப்பியிருக்கலாம்.
ம்.
அனுப்பும்போது தங்களுடைய இவர் வந்து விடுதலை புலிகளை பற்றி பிரபாகரனை வந்து என் தலைவர்னு சொல்லி பேசுறாரு எல்லாருக்கும் தெரியும். அதனால அவங்கள வந்து நம் தலைவர் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது பேசியிருக்கலாம்.
ம்.
அந்த கண்ணோட்டத்துல வந்து என்னைய நடவடிக்கை எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது. விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும்.
இந்த விசாரணை அமைப்புகள் மீது ஏற்கனவே விமர்சனம் இருக்கு. நம்மளுமே பல முறை பேசியிருக்கோம். இது பாஜக அணியில சேர்ப்பதற்கான ஒரு முயற்சின்னு பார்க்கலாமா சார்? அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அப்படியும் பார்க்கலாம். இவருக்கு பிரபலம் தேடி தர்றதுக்கு, இவருடைய வாக்கு வங்கியை கூட்டுறதுக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்னைக்கு நோட்டாவோட கீழே இருக்க மாட்டாங்க. ஆனா நோட்டாவோட கொஞ்சம் மேல இருப்பாங்க தமிழ்நாட்டுல, அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேல அவங்களுக்கு பெரிய ஆதரவு கிடையாது. போன எலெக்ஷன்லயே பாருங்க, எல்லா கட்சிகளும், கமலஹாசன் கட்சி இருந்தது, இவங்க ஏடிஎம்கே இருந்தாங்க, எல்லா கட்சிகளும் வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து என்ன, திமுகவுடைய வாக்குகளை பிரிக்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது.
ம். திமுகவா? ம்.
இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பலமடைஞ்சா அது திமுகவுடைய வாக்குகளை பிரிக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட பண்ணிருக்கலாம்.
ம்.
பிஜேபியை பொறுத்த மட்டும் அவங்க எந்த ஸ்ட்ராட்டஜி வேணாலும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ம்.
அவங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. எனக்கு இது உங்க கொள்கைக்கு முரணா இருக்கேன்னு யாராவது பேசுனா அதை பத்தி அவங்க கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்ற கொள்கை இதெல்லாம் யார் யார் 2% ஆஃப் the population அதை பத்தி புரிஞ்சுக்குவாங்க, 1% ஆஃப் the population பேசுவாங்க, மற்றபடி யாரும் இதெல்லாம் பத்தி கவலைப்படுறது இல்லைல்ல அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஆட்டிடியூடா இருக்கு.
ம். ம்.
அடுத்த செய்தி சார். நேற்று அண்ணா நினைவு தினத்தை ஒட்டி தன்னுடைய கட்சியினருக்கு வந்து திமுக தலைவர் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல வந்து வரக்கூடிய மக்களவை தேர்தல்ல தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுமைக்குமான ஒரு வெற்றி வியூகத்தை வந்து வகுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு திமுக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொகுதி உடன்பாடு சம்பந்தமா அவருடைய கடிதத்துல வந்து நாட்டினுடைய நிலையை உணர்ந்து பேச்சுவார்த்தை சுமூகமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? அந்த நாட்டின் நிலை உணர்ந்துங்கிறத இடத்துல வந்து கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு இல்ல தொகுதிகள் ஒதுக்குறது அப்படிங்கிறத அதை மென்ஷன் பண்ணி அதை ஹிடனா சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாமா?
புரிஞ்சுக்கலாம். திமுக இங்க தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இதெல்லாம் சுமூகமா தான் போய்கிட்டு இருக்கு பேச்சுவார்த்தைகள்லாம். அதே மாதிரி அனைத்து இந்திய அளவுல போனா நல்லா இருக்குங்கிற அவருடைய ஒரு விளைவும் இதுல தெரியுதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம் நம்ம.
அதே இந்தியா கூட்டணி தொடர்பான இன்னொரு செய்தி. 2024 மக்களவைத் தேர்தலுக்காக மட்டும்தான் இந்தியா கூட்டணி இருக்குது. அதுக்காக அதை பிரதான நோக்கமா வச்சுதான் கூட்டணி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நேத்து மேற்கு வங்கத்துல காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் பேசியிருக்கிறாரு. மம்தா கட்சியினுடைய பேச்சுவார்த்தையும் தொடர்ந்துட்டு இருக்கிறதா ராகுல் காந்தியும் சொல்லியிருக்காரு சார். இது எப்படி சார் பாக்குறீங்க? மேற்கு வங்கத்துல இன்னும் அந்த சூழல்ங்கிறது இன்னும் சுமூகம் ஆகல அப்படிங்கிற மாதிரி தெரியுதே சார்.
மேற்கு வங்கத்துல சுமூகமாகல. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி கூட இன்னும் சுமூகமாகல.
ம்.
மகாராஷ்டிரால சுமூகமா இருக்கு. ரெண்டு பெரிய கட்சிகள், சிவசேனாவும் சரத்பவாருடைய காங்கிரஸும், நேஷனல் காங்கிரஸ், அங்க சுமூகமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல ரொம்ப சுமூகமா போய்கிட்டு இருக்கு. இவற்றை அகிலேஷ் யாதவ் கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் வந்துருச்சு. ஆனா இந்த ரெண்டும் முக்கியம், மம்தா பானர்ஜி முக்கியம், இவரும் முக்கியம், கெஜ்ரிவால்.
ம்.
ஏன்னா கெஜ்ரிவாலால் வாக்குகளை பிரிக்க முடியும்.
ஆம் ஆத்மி. ம்.
குஜராத்ல முதற்கொண்டு அவரால் வாக்குகளை பிரிக்க முடியும். அதனால அவர் கூட ஒப்பந்தம் வச்சுக்கிறது முக்கியம்.
ம்.
அது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது இவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. ஏன்னா அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து நாங்க வந்து எங்கெல்லாம் எங்களுக்கு வந்து இது இருக்கோ, கட்சிகளோட சுமூகமான உறவு இருக்கோ, அங்க வந்து நாங்க கூட்டணி வச்சுக்குவோம். உதாரணமா மகாராஷ்டிரத்துல கூட்டணி வச்சுக்குவோம். அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க எல்லா இடத்துல.
ம்.
ஆனா மற்ற இடத்துல வந்து கூட்டணி வைக்க முடியாத நிலைமையே வரும். இப்ப இதுல வந்து மம்தா கூட வந்து அசம்பிளி எலெக்ஷன்ல கூட்டணி வரும்னு நான் நம்பல.
ம்.
இதே நாடாளுமன்ற தேர்தலையே மம்தா வந்து அவ்வளவு சீக்கிரமா வர மாட்டேங்கிறாங்க.
ம். ஆமாங்க சார். அவங்க பேசும்போதுமே கூட இந்த மாரி காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 300 இடங்கள்ல போட்டியிட சொல்லி நான் சொன்னேன். ஆனா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க 40 தொகுதிகள் கூட வெல்ல முடியுமான்னு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க சார்.
<laughs> இதெல்லாம் ரொம்ப சீரியஸா எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா மம்தா வந்து சில சமயம் ஆத்திரத்துல வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க.
ம்.
She doesn't mean everything that she says. அதனால அடுத்து வந்து சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தலைவர்கள் வந்து உட்காந்து பேசுவாங்க.
ம்.
அவங்களுக்கு பாருங்க, மோடியோட வந்து ஜெயலலிதா வந்து ரொம்ப நல்ல டேர்ம்ஸ்ல இருந்தாங்க, ரொம்ப நல்ல டேர்ம்ஸ்ல இருந்தாங்க.
ம்.
ஆனா பாராளுமன்ற தேர்தலில் வந்து இங்க வந்து மோடி கட்சி வந்து வாக்குகளை பிரிச்சிருமுங்கிற ஒரு பயம் வந்து என்ன சொன்னாங்க, மோடியா அந்த லேடி, இந்த லேடியா யாருன்னு சொல்ல பார்த்தா இந்த லேடி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
ம். மோடியாலே. இந்தியா. ம்.
தன்னுடைய டர்ஃபை விட்டு கொடுக்க கூடாதுன்னு எல்லாரும் நினைப்பாங்க.
ம்.
அதுதான் இது, வேற ஒண்ணும்
ம்.
சார், ஜெய்ராம் ரமேஷ் அவரு சொன்னதுல வந்து இப்ப சட்டப்பேரவை தேர்தலுக்கு கூட்டணி இல்லன்னு சொல்லியிருக்காருல்ல சார். இது மக்கள் கிட்ட எப்படி சார் கம்யூனிகேட் ஆகும்? இப்ப நம்ம வந்து அது நிலைமை புரியுது. ம். சொல்லுங்க சார்.
சரியா கம்யூனிகேட் ஆகாது.
ம்.
நிச்சயமா சரியா கம்யூனிகேட் ஆகாது. அகிலேஷ் யாதவுக்கு வந்து 10 இடம் கொடுத்திருக்கலாமே மத்திய பிரதேசத்துல. கமல்நாத் வந்து அதை வெறுத்து ஒதுக்கினதுனால தான் இந்த கதி இவ்வளவு கீழ்த்தரமான தோல்வி வந்தது காரணம் தானே.
ம். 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 Okay sir. இந்த காலை வேளையில பல கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்கள சந்திக்கிறோம். இதுவரைக்கும் உங்களுடைய நேரங்கள ஒதுக்குனதுக்கு நன்றி. பாலச்சந்திரன் சாருடைய வீடியோஸ பார்க்கறக்கு நெறைய நண்பர்கள் கேட்கிறீங்க. சாருடைய GB TALKS YouTube சேனலுடைய லிங்க வந்து நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றோம். எல்லோரும் அங்க தவறாம அவருடைய வீடியோ அங்க பார்க்கலாம். அந்த லிங்க் எப்பவுமே நம்ம ஜென்ரா மீடியாவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். எல்லோருடைய கவனத்துக்காகவும் அதை இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல நிகழ்ச்சியில தொடரலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.